உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் Anthiyur Sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியினுடைய அதிபதி சூரிய பகவானும் பஞ்சமாதிபதி குரு பகவானும். இந்த குரு பகவான் உங்களுடைய 10ஆம் வீட்டில் நின்று அவர் பார்வை 9ஆம் பார்வையாக சூரிய பகவான் மேல் விடும் பொழுது உங்களுக்கு சிவராஜ யோக அமைப்பு உண்டாகும். இந்த சிவராஜ யோக அமைப்பு உங்களுடைய வாழ்க்கையில நீண்ட நாட்களாக நீங்க எடுத்த முயற்சிகளும் கடின உழைப்பால கிடைக்க வேண்டிய அற்புதமான பலன்களும், ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ப்ராஜெக்டை முடித்தேன், ஆனால் கை கெட்டி எல்லாம் சக்சஸ்ஃபுல் அடைஞ்சு பலன் அடைகிற நேரத்தில் தடைப்பட்டு நிற்குதுங்க. என்ன மூவ் பண்ணாலும் இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு நாளைக்குன்னே போயிட்டு இருக்கின்ற அளவுக்கு சில விஷயங்கள் தடைப்பட்டு இதனால மன உளைச்சலுக்கு ஆளான சிம்மராசி அன்பர்களாகப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் பிறக்கக்கூடிய, மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய, திடீர் திருப்பங்கள் உண்டாகக்கூடிய ஒரு அமைவு தான் இந்த சிவராஜ யோக அமைவு. அப்போ பட்ட பாடுக்குண்டான பலன் உருவாக்கிடுவார். அதுலேயும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் என்னன்னா, அவர் குரு பகவான் நிற்கக்கூடிய வீட்டிற்கு அதிபதியும் இதே நேரத்தில் உச்சம் பெறுகிறார் சுக்கிரன். ஒருபுறம் சுக்கிரன் உச்ச வீட்டில் நிற்கும் பொழுது இந்த சிவராஜ யோக அமைப்பு உருவாகும் பொழுது அது உங்களுடைய ராசியினுடைய அதிபதியாகவே இருக்கும் பொழுது இதை விட என்ன வேணும்? அது சிம்மராசிக்கே உகுந்த ஒரு அருமையான யோகம்தான் இது சிவராஜ யோகம். அப்போ இந்த சிவராஜ யோகத்தால முதலில் நீண்ட நாட்களாக வேலையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள் உங்களை விட்டு விலக போகுது. அந்த நெருக்கடிகளை விட்டு நீங்கி வெளியில வர்றதை மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். உங்களுடைய ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு யதார்த்தம், தன்மானத்துக்கு கட்டுப்பட்டு வாழுவீங்க.
உங்களுடைய வாழ்க்கையில எப்பவுமே வைராகியத்துக்கு குறைவில்லாமல் இருப்பீங்க. ஆனால் மற்றவங்களை வாழ வைக்கிறதுல ரொம்ப அட்வான்டேஜாக இருப்பீங்க. சிம்மராசி என்பவர்கள் பெண்கள் வாழ்க்கையில நிறைய சிரமங்களை கடந்து இன்னைக்கு உங்களுடைய இடத்த நீங்க பிடிச்சிருக்கீங்க. இன்னும் சிலர் தன்னுடைய அந்த பேஸை ஸ்ட்ராங் பண்ண போராடிட்டு இருக்கிறீங்க. வாழ்க்கையில நிம்மதி இல்லை, நிம்மதின்றது தெரியல. நான் அதாவது உங்களால தான் மற்றவங்களுக்கு சந்தோஷம். ஏன்னா அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்க முடியுமோ தான் எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. பட் உங்களுடைய நிலையை பற்றி மற்றவங்களும் யோசிக்கலன்றது ஒரு வருத்தம். நீங்களே உங்களை பற்றி யோசிக்காத அளவுக்கு உங்களுடைய வேகம், உங்களுடைய நிற்க நேரம் இல்லைன்ற அளவுக்கு பல யோசனைகள், பல சிந்தனைகள், இதில் உங்களை காயப்படுத்துறவங்க ரொம்ப அதிக அளவுல. அப்போ இப்பேற்பட்ட சில நெருக்கடிகள் எல்லாத்தையும் கடந்து சாதிக்கணுன்ற லட்சியத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் பாசத்துக்கும் அன்புக்கும் கட்டுப்பட்டவங்க. அப்படி அன்புக்கு கட்டுப்பட்டு கடந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்கள் இழந்துட்டீங்க. இன்னைக்கு வெறுங்கையோட வீதியில் அப்படியே எந்த வித ஒரு பலம் இல்லாம நிராயுதபாணியா நிற்கக்கூடியவங்க பல பேர் சிம்மராசி அன்பர்கள் தான். ஏன்னா பிடிச்சா மனசுக்கு வார்த்தை கொடுத்தீங்கன்னா, வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா வாக்கை காப்பாற்றணும். அது மட்டும் இல்லை, அன்புக்கு கட்டுப்பட்டுட்டீங்கன்னா அவங்களுக்காக எதையும் செஞ்சுட்டு வந்துடுவீங்க. அப்படி வைராக்கியத்துக்காக எல்லாத்தையும் செஞ்சு இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்துட்டு வெளியில் வந்து நிற்கக்கூடிய ஒரு நிலைமை. பட் இன்னைக்கு உங்கள் சுய முயற்சியில் தான் நீங்கள் சாதிப்பீங்க. சிம்மராசி அன்பர்கள்லாம் சுய முயற்சியில் சாதிக்கிறவங்க மட்டும்தான். அப்படி சுய முயற்சியில் சாதிக்கணும்னு நினைச்ச உங்களுக்கு நிறைய தடைகளை கடந்து வந்தது இல்லாமல் இதனால நிறைய விரைகளையும் கடன் சுமைகளையும் தாங்கி நிற்கக்கூடிய நிலைக்கும் ஆளாயிட்டீங்க. இதனால் நமக்கு ஒரு வழி பிறக்குமா, சின்ன ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும், பெரிய லெவல்ல சாதிச்சிடலாம், பெரிய இலக்குகளை அடைஞ்சிடலான்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறவங்களுக்கு இப்போ இந்த sivaraja yogam பெரிய லெவலில் ஒரு சான்ஸ் கொடுக்கும். பெரிய லெவலில் டேர்னிங் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் மாற்றங்கள், மாறுதல்கள். ஏன்னா ஆன்லைன்லேயும் சரி, கடந்த காலகட்டங்களில் நம்மகிட்ட ஒருத்தர் வந்து சொன்னதுனால அந்த வார்த்தையை நம்பி நிறைய பணத்தை முதலீடாக போட்டு இன்னைக்கு பணமெல்லாம் லாக் ஆகிட்டு இன்னைக்கு பேசக்கூடியவங்க உங்களுக்கு கொடுக்க வேண்டியவங்க எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியல. இன்னைக்கு இதுல இருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளானவங்க சிம்மராசி என்பவர்கள். நம்பி ஏமாறக்கூடிய சூழல்களை கடந்து வந்துட்டீங்க. பட் உங்க வாழ்க்கையில இந்த 2025 ஜனவரி மாதம் 14ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வரைக்கும், 13ஆம் தேதி தான் மீண்டும் அந்த சூரிய பகவான் பெயர்ச்சி ஆயிடுவார். அது வரைக்கும் குரு பார்வையில் நிற்கக்கூடிய சூரியன் சிவராஜ யோகத்தை உங்களுக்கு கொடுப்பாருங்க. இந்த sivaraja yogam உங்களுடைய கடன் சுமைகளை நீங்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தீராத பிரச்சனைகள் தீரும். ரொம்ப நாளாக உடல் ரீதியில நிறைய பிரச்சனைகள், ஒற்றை தலைவலி, கிட்டத்தட்ட நரம்பு சம்மந்தப்பட்ட கழுத்து வரைக்கும் அந்த பாதிப்புகள், நிறைய பேர் கழுத்து வலி ரொம்ப மோசமாக இருக்கும். இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை சிலருக்கு பேக் பெயின் வரைக்கும் வரும். இன்னும் சிலருக்கு ரைட் ஹேண்ட் இல்லைன்னா லெஃப்ட் ஹேண்ட் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிச்சிருக்கும். இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கு. ஆனால் அதை தீர்க்கறதுக்கு வழியே இல்லை. ரொம்ப நாளாக சிரமங்களையும் அடைஞ்சிக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பாக அதற்கு ஒரு தீர்வுகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது சொத்து தகராறு, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கூட பிறந்தவங்க தான் உங்களுக்கு பிரச்சனையாகவே இருக்கக்கூடிய சில சூழல். ஏன்னா உடன்பிறப்புகளால் நீங்கள் எல்லாத்தையும் விட்டு கொடுத்தாலும் உங்களுக்கு யாரும் விட்டு கொடுக்கக்கூடிய நிலை இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் உங்களை பிரேக் பண்ணணும், ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய ஆதாயங்களை அவங்கள அடையணும்னு நினைப்பாங்க. அந்த லெவலுக்கு சில பாதிப்புகளை கடந்து வந்த உங்களுக்கு இன்னைக்கு அந்த டென்ஷன்லேருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு சூழலாக உங்களுக்கு இருக்கும். ரொம்ப நாளாக சில ப்ராஜெக்ட் ரெடி பண்ணி அது பிரேக்கில் நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அது சக்ஸஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வேலையில் ஒரு நல்ல அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி, நீங்கள் நினைச்ச இடத்துக்கு மாறுறதுக்கு உண்டான சரியான நேரம், சரியான தருணமாக இது இருக்கும். அதுலேயும் குறிப்பாக தொழில் சார்ந்த ரீதியில் புதுசு புதுசாக நீங்கள் இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். இதில் புத்திர பாக்கியம் கிடைக்காத வரம் கேட்காத கேட்டு வரம் கேட்டு கேட்டு போகாத தெய்வம் இல்லை, கும்பிடாத கோயில் இல்லைன்ற அளவுக்கு நிறைய தெய்வ அனுகூலங்களை கடந்து வந்திருப்பீங்க. அந்த தெய்வ அனுகூலங்களால் இத்தனை நாளாக தடப்பட்ட விஷயங்கள், நீங்கள் கும்பிட்ற அந்த தெய்வம், நீங்கள் போன அந்த ஸ்தலம் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. அப்போ புத்திரபாகியம், ஏன்னா புத்திரபாகியம் ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, புத்திரகாரகன் குரு பகவான். அப்போ அந்த புத்திரகாரகன் ஒருத்தர் தந்தைன்ற ஸ்தானத்தை அடையணும்னா அந்த சூரிய பகவானுடைய வலிமை பெறணும். அப்போ புத்திரகாரகன்ற குரு பார்வை சூரியனுக்கு விழும் பொழுது தந்தையாகக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு உண்டாகும். அதே போல அந்த புத்திர பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த sivaraja yogam வேலை செய்யும். குறிப்பா சொல்லணும்னா சிம்மராசி அன்பர்களுக்கு குரு பார்வை விழக்கூடிய இடமே உங்களுடைய மூன்றாம் பாவம். இந்த இரண்டாம் பாவத்துல விழுது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய நான்காம் பாவத்துல. ஏன்னா அஞ்சாம் பார்வையா அவர் பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய இரண்டாம் வீட்டை, குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. கணவன் மனைவிக்கு டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைக்கு ஆளானவங்க, காரணமே இல்லாத இன்னைக்கு மூன்றாவது நபர்களால் வந்த பிரச்சனைகள் இன்னைக்கு பெரும் வினையாகி இன்னைக்கு குடும்பமே சிதறக்கூடிய ஒரு சூழலெல்லாம் சந்திச்சவங்க சிம்மராசி அன்பர்கள் தான் சிலர். அவர்களுடைய வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்கள் பிறக்க போகுது. மீண்டும் குடும்பம் ஒன்றிணைந்து நல்ல மேன்மைகள் அடைய போறீங்க. அப்போ ஒன்று குடும்பஸ்தானம் பலம் பெறுது, அந்த இடம் தனம் செல்வம் செல்வாக்கு சார்ந்த இடம். அப்போ குடுக்கல் வாங்கல் ரீதியில ரிலீஃப் ஆக போறீங்க. குடும்பத்திற்கு தேவைகளை பூர்த்தி பண்ண போறீங்க. கொடுத்த வாக்கு ஸ்தானம் அதுதான் காப்பாற்ற போறீங்க. அப்போ அந்த வாக்கு பலம் உங்களுக்கு கிடைச்சிடும். அதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா இந்த குரு பார்வை அடுத்தது விழக்கூடிய இடமே உங்களுடைய நான்காம் பாவத்தில் தான் விழுறார். அப்போ இந்த விருச்சிகத்தில் விழக்கூடிய அந்த நான்காம் பாவத்தில் விழக்கூடிய குரு பகவானுடைய பார்வையால் அந்தஸ்து, மரியாதை, செல்வம் பெருகும். உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை. இடைப்பட்ட காலகட்டங்கள் பார்த்தா கடந்த 5 வருஷத்துல திரும்பி பார்த்தா நடக்கக்கூடாததெல்லாம் நடந்து நிறைய சிரமங்கள், நிறைய பிரச்சனைகள், எங்கெங்க வாங்கக்கூடாத, யாருக்கிட்டெல்லாம் நம்ம வரவு செலவு வைக்கக்கூடாது, ஏன் உங்களுக்கு எதிரில் ஒரு காலகட்டங்களை உங்களை ரோல் மாடலாக பார்த்தவங்க உங்களை இன்னைக்கு அலட்சியமாகவும் அனாவசியமாகவும் உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைகள்லாம் ஆளாகி வந்தாச்சு. அப்போ இது எல்லாத்துக்குமே ஒரு பதிலடி கொடுத்து மீண்டும் உங்களுடைய தரத்தை உயர்த்தி ஒரு அந்தஸ்து, கௌரவம், மரியாதையுடன் வாழக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்க போகுது. புது புது முயற்சிகள் கை கொடுக்கும். வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆக்கும். ஆல்ரெடி வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பட்ட மன உளைச்சலுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு கிளாரிட்டி உண்டாக போகுது. அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல மனநிறைவு கிடைக்கும். கவலைகள் வேண்டாம். வாழ்க்கையில் மாற்றங்கள் பிறக்கக்கூடிய 2025 வருடத்தின் தொடக்கத்திலேயே உங்களுக்கு அருமையான யோகங்கள் உண்டாகுது. இதை சரியாக நீங்கள் பயன்படுத்துங்க. நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. சிம்மராசி அன்பர்கள் வாழ்கிறதே குடும்பத்துக்காக தான். அது குறிப்பாக பெத்த பிள்ளைகளுக்காக தான். அந்த பிள்ளைகளுடைய லைஃப்ல தேவையில்லாத சில சிக்கல்கள், சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய சேர்க்கை சிநேகிதங்கள் ரீதியில தேவையில்லாத இடைஞ்சல்கள் வரக்கூடிய ஒரு சூழல். ஆனால் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பார்த்து பார்த்து திருமணம் செய்த உங்களுடைய வாழ்க்கையிலே இன்னைக்கு நிறைய நெருக்கடிகளுக்கு ஆளாகி இன்னைக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாத அளவுக்கு மன அழுத்தங்கள். அப்போ அந்த திருமண பாதிப்புகள் நீங்க ஒரு நல்ல இயல்பு நிலைக்கு வரக்கூடிய சூழல்கள் உண்டாக்கிடுவீங்க. அதற்குரிய நேரமும் இதுதான். அதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய குடும்பத்துல சுபகாரியங்கள் உண்டாக்கக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது இருக்கும். ஏன்னா இந்த குரு பார்வை மட்டும் இல்லாம இந்த குரு பார்வை விழக்கூடிய இடமே குடும்பஸ்தானம் தானே. அந்த குடும்பத்திற்கு தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. அந்த தேவைகள் எப்படி பூர்த்தி பண்ணுவீங்கன்னா வீடு கட்டக்கூடிய யோகம், வீடு வாங்கக்கூடிய யோகத்தை ஒருபுறம் உண்டாக்கிடும். மறுபுறத்தில் குடும்பத்தில் சுபகாரியம், சுப நிகழ்ச்சிகளுக்கு சார்ந்த ஒரு அமைவுகள் எல்லாமே கைக்கூடி வரும். அப்போ இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு அமைப்பு. இதுல குறிப்பா சொல்லணும்னா சிம்மராசி அன்பர்களுக்கு 50 வயதிற்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி வரவு செலவு குடுக்கல் வாங்கல் கைகூடி வரும். ஃபைனான்ஸ் சார்ந்த ரீதியில கொடுத்த பணம் எல்லாம் அங்கங்க பிளாக் ஆகி நிற்குதுன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும், உருவாகும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நீங்க பெத்த பிள்ளைகளுடைய அனுகூலங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரும். ஆக மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய காலகட்டங்கள். முயற்சியை ஸ்ட்ராங்காக எடுத்தீங்கன்னா பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க.
நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் ரொம்ப முக்கியம். அந்த திசா புத்திகளில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் அதை விட ரொம்ப முக்கியம். இந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ஒரு 4க்கு மேலே 6 7லாம் இருந்துட்டால் பெரிய லெவலில் அதிர்ஷ்டங்களுக்குரிய நேரமாக இது மாறிடும். அதே 4க்கு கீழே வந்துட்டால் நெகட்டிவ் ஆகிடும். அப்போ ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுத்தீங்கன்னா பெரிய இலக்கு அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும், உருவாகும். ஆக சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.